ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வந்து சேலத்தில் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஓகே, நம்ம ஆசீர்வாதம் வந்து நம்ம இரும்பாலம் மெயின் ரோட்ல சித்தனூர் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி இருக்கு.
ஓகே. ஓகே.
நீங்க ரயில்வே ஜங்ஷனோ இல்லாட்டி நம்ம புது பஸ் ஸ்டாண்டோ, சேலம் புது பஸ் ஸ்டாண்டு கூப்பிட்டீங்கன்னா நாங்களும் அங்கிருந்து ஃபாலோ பண்ணிக்குவோம்.
ஓகே. ஓ, நீங்களே போய் பிக்கப் பண்ணிக்கோங்க.
மற்றபடி பிக்கப் பண்ணல, நாங்கள் உங்களுக்கு கைட் பண்றோம். சப்போஸ் பிக்கப் பண்ண சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி ப்ரோ இருக்கு?
சார், நம்ம இந்த யார்ல நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி vehicles மட்டும் பார்க்க போறோம். ஹெவி vehicles plus school பஸ்ஸஸ்லாம் பார்க்க போறோம். நம்ம 6 வீல் வண்டிலாம் பார்க்க போறோம்.
ஓகே. ம்.
இப்போ நம்ம பார்க்க போறது, இப்போ நம்ம ஒரு 41 சீட்டர் பஸ் இருக்கு, 25 சீட்டர் பஸ் இருக்கு, 27 சீட் இருக்கு, 33 சீட்டர் பஸ் இருக்கு.
ம். ம்.
எல்லாமே இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண போறோம். ப்ளஸ் 909 வண்டி இருக்கு, ஒரு டிப்பர் வண்டி இருக்கு, உங்களுக்கு மஸ்தா வண்டி இருக்கு, அல்ட்ரா டாடா அல்ட்ரா இருக்கு.
ஓகே.
உங்களுக்கு எல்சிவி செக்மெண்ட்ல உங்களுக்கு தேவைப்படுற வண்டி நம்மளோட கைவசம் வச்சிருக்கேன் சார்.
ஓகே ப்ரோ, இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும்.
சொல்லுங்க.
என்னன்னா, இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க.
ம்
நமக்கு வந்து எல்லாருமே வந்து ரெடி காசு கட்டி எடுக்க முடியாது.
ம் கண்டிப்பா.
இஎம்ஐ பேஸில் எடுக்க முடியுமான்னு நினைப்பாங்க. அந்த ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்கா?
கண்டிப்பா நம்ம தாளோட தமிழோட நம்ம லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கிட்டு வரோம்.
ஆ.
உங்களுக்கு அரௌண்ட் உங்களுக்கு பெரிய வண்டி பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சின்ன முதல் கொஞ்சம் முதல் சேர்த்தே வேணும்.
ஓகே.
சில வண்டிகளுக்கு அவங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி ஃபுல் ஃபைனான்ஸும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
மற்றபடி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் தொழில் தொடங்க பெரிய வண்டி போறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இனிஷியல் கொஞ்சம் ஹெவியாக வேணும். எல்லா வண்டிகளுக்கும் ஒரு 75% 80% லோன் பண்ணிக்கலாம். சில வண்டிக்கு நம்ம 95% பண்ணிக்கலாம், 100% பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒவ்வொரு கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிவியேஷன் வரும் சார். வரும் ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா?
வாங்க வீடியோ போகலாம்.
Okay bro.
வணக்கம். நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்கூல் பஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டாடா 407 பஸ். இது 2009 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெடி கண்டிஷன் வச்சிருக்கோம். வண்டி டிங்கர் வேலை செஞ்சு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கோம். இன்சூரன்ஸ் 2025 5ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஸ்கூல் நம்சம் தான் இருக்கு. 25 சீட்டர், ஒரு லோ மாடல் ஸ்கூல் இப்போ தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு ஏற்றதா இருக்கும். புது சீட் கவர்லாம் போட்டிருக்கோம். இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க நீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,90,000 கோட் பண்றாங்க. Price negotiable. 2009 Tata, ஒரே ஓனர், 5,90,000. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தரும்னா கம்மி பண்ணி தரோம். வணக்கம். நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்வராஜ் மாஸ்டர் ஸ்கூல் பஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது 41 சீட்டர் ஸ்கூல் பஸ். இது 2009 மாடல், ஒரே ஓனர், TN 30 சேலம் வண்டி. எஃப்சி ரெண்டு கண்டிஷன் வச்சிருக்கோம். வண்டி டிங்கர் வேலை செஞ்சு பெயிண்ட் அடிச்சாச்சு. புது சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் ஒரு 2025 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்கு. டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். 41 சீட்டர். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8,75,000 கோட் பண்றாங்க. Price negotiable. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 8,75,000, 41 சீட்டர், 2009 மாடல். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமே கம்மி பண்ணி தரும். நன்றி.
வணக்கம், ஆசீர்வாதம். நம்ம ஆசீர்வாதம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈச்சர் பஸ் தான் பார்க்க போகிறோம். ஈச்சர் 1090, 2007 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. டிங்கர் செஞ்சு பெயிண்ட் அடிச்சு சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்கோம். ஸ்கூல் நாம்ஸ்ல இருக்கு. 2007 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன்லையும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் கொடுத்துலாம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,80,000 கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். 2007 ஈச்சர் 41 சீட் இது 6,80,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம். நன்றி. வணக்கம், நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே ஈச்சர் 10 வண்டி தான் பார்க்க போகிறோம். 2007 மாடல், இதுவும் 41 சீட்டு தான், ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. புது சீட் கவர், இன்டீரியர்லாம் புதுசு போட்டிருக்கோம். உங்களுக்கு ஸ்கூல் ஆம்ஸ்ல இருக்கு. 2007 ஒரே ஓனர். இந்த வண்டிக்கான எஃப்சி ரெண்டு கண்டிஷன்லையும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அதே 6,80,000 தான் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நன்றி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2006 மகேந்திரா டூரிஸ்ட் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கான எஃப்சி 2024 10ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். 2006 ரெண்டு ஓனர், மகேந்திரா டூரிஸ்டர், 25 சீட்டுங்க. இது வந்து 6 வீல் வண்டி இது. இதுக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,40,000 கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம். 2006 ரெண்டு ஓனர். வணக்கம், நம்ம ஆசிரியர்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபோர்ஸ் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஃபோர்ஸ் டெம்பர் டிராவலர், 2014 மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டிக்கான எஃப்சி 2024 11ஆம் மாதம் வரைக்கும், வண்டிக்கான இன்சூரன்ஸ் 2024 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இது 27 சீட்டர் வண்டிக்கு. இந்த வண்டிக்கு ஏசி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. நீங்க ஏசி சர்வீஸ் பண்ணி இந்த வண்டி ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் கோட் பண்ணுற பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம். 2014 ஒரே ஓனர், ஃபோர்ஸ் டெம்பர் டிராவலர், 27 சீட்டர், 8 லட்சம் கோட் பண்றாங்க. நன்றி. பார்க்க போகிறது ஒரு டாடா 909 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2009 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. கொண்டு இருக்கு. சப்போஸ் இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் தொட்டி போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 2009 ரெண்டு ஓனர், எஃப்சி 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. 14 அடி. இந்த வண்டிக்கு ஏர் பிரேக் வந்துடும். டாடா 909 LPT. இது நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம்.
வணக்கம், நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாடா 709 இதுங்க. 2006 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்கு. வண்டி ஏர் பிரேக் வண்டிங்க. 2000 ஏர் பிரேக் வண்டி, 2006, ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 4,50,000 கோட் பண்ணுறோங்க. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நன்றி. வணக்கம், நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு இ காமா 1214 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது வண்டி 10 டன் பாசிங்கில் வண்டிங்க. 2018 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி 2025 மூணாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. டேக்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல கொடுத்துடலாம். பாசிங் 10 டன் பாசிங். இது வண்டி கண்டெய்னரோடு இருக்குங்க. இது 19 அடிக்கு 8க்கு 8 கண்டெய்னரோடு இருக்கு. இதுக்கு ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 12 லட்சம் கோட் பண்றாங்க. 8க்கு 8 கன்டைனர், இ காமா 1214, ரெண்டு ஓனர் இருக்குங்க. 12 லட்சம் கோட் பண்றாங்க. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. வணக்கம், நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது அது இ காமா 1212 வண்டி தாங்க பார்க்க போறோம். ரெண்டு வண்டி நம்மள்ட்ட இ காமா இருக்குங்க. 1214 வண்டி, 2018 மாடல், ஒரே ஓனர், ரெண்டு ஓனர், எஃப்சி 2026 ரெண்டாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 12ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். 10 டன் பாஸ், 10 டன் பாசிங் வண்டிங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டி வந்து 20 அடிக்கு 8.15க்கு 7.75 அடி கண்டெய்னர் இருக்குங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 12 லட்சம் கோட் பண்றோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம். நன்றி. வணக்கம், இதில் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அசோக் லேலண்ட்ல பாஸ் 912 வண்டி தாங்க பார்க்க போறோம். 2014 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டி சின்ன டயர், LCV 12 வரும், சின்ன டயர் இது. எஃப்சி 2025 ஒன்றாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கு. டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். இது ஆர்டிஓ பாசிங் 5 டன் பாசிங்ல இருக்குங்க. கண்டெய்னரோட 5 டன் பாசிங்ல இருக்கு. 20 அடிக்கு 7.75க்கு 7 அடி கண்டெய்னர் இருக்கு. இந்த வண்டிக்கு தொட்டி வேணா அவைலபிளா இருக்கு நம்மள்ட்ட. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் பாஸ்ல LCV 12 20 அடி வண்டி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 8 லட்சம் கோட் பண்ணிருக்கேன். அந்த பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தரணுமோ கம்மி பண்ணி தரோம். நன்றி. வணக்கம், நம்ம ஆசிரம்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது பாஸ் 1212 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2015 மாடல், எஃப்சி 2025 ஆறாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 மூன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கு. டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். இது ஆர்டிஓ பாசிங் 6.75 டன் இது. லென்த் வந்து வண்டியோட லென்த் வந்து 22 அடி, 22 அடி நீளம் இருக்கு. கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு 7 அடி கண்டெய்னர் இருக்கு. 22 அடி நீளம். ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். பாஸ் 1212 இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 9,50,000 கோட் பண்றோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு நம்ம தொட்டி வேணாலும் நம்மள்ட்ட ரெடி பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. நன்றி. நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பாஸ் 1212 வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது ஹெவி 12 வருங்க. 2015 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி 2024 11ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 11ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க.
டேக்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். இது 7.25 டன் பாசிங்க, கண்டெய்னரோட 7.25 டன் பாசிங். 22 20 அடி நீளம் இது. 20 அடிக்கு 8க்கு 7 கண்டெய்னரோடு இருக்கு. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். பாஸ் 12 12 ரெண்டு ஓனர். இப்போ ஹெவி டோல் இது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 9,50,000 கோட் பண்ணுறது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் 9,50,000. நேரில் வாங்க, இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எங்களுக்கு கேபின் ஜெஸ்டர் கொடுங்க, நாங்கள் ஜென்ரேட்டர் ஏற்றிக்கணும், இல்லாட்டி நாங்கள் வெக்கப்போல் மிஷின் மாதிரி ஏற்றிக்கணாலும் இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். ஆசிஸ் கண்டிஷனில் இது நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 9,50,000, பிரைஸ் நெகோஷியபிள். நன்றி, வணக்கம். நம்ம ஆசிரமில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாரத் பென்ஸ் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கான எஃப்சி 2025 ரெண்டாம் மூணாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். இதோட ஆர்டிஓ பாசிங் 4500 கிலோ, கண்டெய்னரோட 4500 கிலோ. இது வந்து எல்சிவி டோல்ல பாரத் பென்ஸ்ல 914 எல்சிவி டோல் வரும். எட்டேகாலுக்கு 14 டயர் வரும் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வந்து கண்டெய்னர் நீளம் 20 அடிக்கு 7.5 அடிக்கு 7.25 அடி கண்டெய்னர் இருக்கு. சப்போஸ் இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் அவைலபிள் கொடுத்துலாம், இல்லை கேபின் ஜெஸ் வேணாலும் கொடுத்துடலாம். ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்க பிரைஸ் 8 லட்சம் கோட் பண்றாங்க. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நன்றி, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு ஈச்சர் 10 9 வண்டி தான் பார்க்க போகிறோம். 2007 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கான எஃப்சி 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும், வண்டிக்கான இன்சூரன்ஸ் 2025 ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. 14 அடி வண்டி, 6 வீலுங்க இது. சப்போஸ் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 கோட் பண்ணுறாங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நன்றி. வணக்கம். நம்ம ஆசிரமில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அசோக் லேலண்ட் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2014 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 2025 ஒன்றாம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இது சின்ன டயர் வண்டிங்க, 20 அடி வண்டி. இப்போ பாஸ் 9112. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோட் பண்ணுறாங்க. பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்து 6 வீலுங்க. எல்சிவி டோல 9 20 அடி வண்டி இது. இந்த வண்டி கேட்கறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். பாஸ் 9112 9 லட்சம் கோட் பண்றாங்க. நன்றி. வணக்கம். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டாடா அல்ட்ரா 1012 வண்டி தாங்க பார்க்க போறோம். இது 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 2025 ஆறாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2025 நான்காம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஃப்ரண்ட் ஒரு ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்குங்க. டேக்ஸ் உங்களுக்கு வர குவார்டர் கரண்ட்ல கொடுத்துடலாம். இதோட பாசிங் வந்து 3200 கிலோ இருக்கு. இதோட ஆர்டிஓ பாசிங் 3200 கிலோ, 14 அடி வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஏர் பிரேக் பாசிங் வந்துடும். டாட்டால அல்ட்ரா 1012. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, இது இந்த வண்டிக்கு புது தொட்டி போட்டிருக்குங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 லட்சம் கோட் பண்றோம். பிரைஸ் நெகோசியேட் பண்ணிக்கலாம். டாடா அல்ட்ரா 1012 2015 மாடல், 7 லட்சம் கோட் பண்ணுங்க. கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஒரு எஸ்எம்எல் பிரஸ்டீஜ் வண்டி தாங்க பார்க்க போறோம். இது 10 அடி வண்டிங்க. 2019 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 2026 1ஆம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 12ஆம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. டேக்ஸ் உங்களுக்கு கரண்ட் கொடுத்துருவோம். நீங்க எந்த வண்டி எடுக்கிறீங்களோ, எந்த குவார்டர்ல எடுக்கிறீங்களோ அந்த குவார்டர் டேக்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும். இது வந்து 6 வீல் வண்டிங்க. இது 6 வீல் வண்டி. இது வந்து ஆர்டிஓ பாசிங் வந்து 4200 கிலோ. ஆர்டிஓ பாசிங் 4200 கிலோ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோட் பண்றாங்க. பிரைஸ் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். எஸ்எம்எல் 2019 மாடல், ஒரே ஓனர், 9 லட்சம் கோட் பண்றோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியுமா கம்மி பண்ணி தரோம். வணக்கம், நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டாடா 909 டிப்பர் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் டிப்பர் கேட்டிருந்தீங்க. இந்த 909 டிப்பர் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கான எஃப்சி 2026 4ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இது வந்து கரண்ட் குவார்டர் வரைக்கும் நம்ம கரண்ட் டேக்ஸ்ல கொடுத்துடலாம். 9ஆம் மாசத்துக்கு நம்ம டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வரும். ரெண்டு யூனிட் டிப்பருங்க. சைடில் பாருங்க, ரெண்டு யூனிட் டிப்பர். இது ஆறு டயருமே புது டயர் போட்டுருங்க, ஆறுமே புதுசு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 12 லட்சம். டாடா 909 ரெண்டு unit tipper, air brake power steering வந்துடும். இது கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 12 லட்சம். நேரில் வாங்க, கண்டிப்பாக எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமா கம்மி பண்ணி தரோம். நன்றி. வணக்கம், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா 1212 டிப்பர் தாங்க பார்க்க போகிறோம். 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி எஃப்சி 2026 3ஆம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் 2024 8ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இது மூணு யூனிட் வண்டி. இது வந்து ஹைவே ஜாக்கெட் இருக்கு, ஃப்ரண்ட் லிஃப்டிங்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் கோட் பண்றாங்க. டாடா 1212 டிப்பர், 2018 மாடல், ரெண்டு ஓனர், 12 லட்சம் கோட் பண்றோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தரோம். நன்றி.